ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். போட்டியில் தூக்கிக்கிட்டு போகிறாங்க ராகவும் அபியும். பார்க்குறான் முரளி, வயிறு எறிகிறான். என்ன இது டே அபி இறக்கி விட்றான், என் ஆளை நீ கட்டி பிடிச்சிக்கிட்டு வரியாடான்னு அவனுக்கு செம்ம காண்டாகுது. ஆனாலும் அப்படியே அவர் தூக்கிக்கிட்டு மனசில் உள்ளது எல்லா காதலையும் அப்படியே மனசுக்குள்ளே சொல்லிக்கிறாரு. உன்னை நான் தாங்கு தாங்குன்னு தாங்குன்னு அபி, எல்லா உண்மையும் உன்கிட்ட சொல்லணும் அபி, உன்னை நான் ரொம்ப நோகடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொமான்ஸ் லுக்கு பயங்கரமாக போகுது. அழகாக கொண்டாந்து நிப்பாட்டிடுறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே ஆகாஷ் பயங்கரமாக லந்தடிக்கிறாரு. இவங்க சுற்றி வர்றதுக்குள்ள நம்ம சமைச்சே முடிச்சிடலாம் அப்படிங்கிறாரு. மாலை போட்டதுனால அவரால் ஒன்றும் பண்ண முடியலையா. எல்லா போட்டியிலையும் அபி ராகவும் ஜெயிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நைட்டு ஏற்பாடு பண்ணுறாங்க. ஆண்டாளத்தை தான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான், இன்னமும் உங்களுக்குள்ள சண்டை போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராகவை பார்த்து பேசுகிறாங்க. இல்லை அப்படிலாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் என்ன, இங்கே வந்துட்டு நீங்கள் நிம்மதியாக போகணும், அதுதான் என்னோட ஆசை அப்படின்ட்டு போகிறாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ராகவ் என்ன பண்ணுறாங்க, அப்படியே ரொம்பவே அப்படியே சொக்கி போய் பேசுகிறாங்களா. அப்படியே ஒரு மாதிரியாக பார்க்குறாரு அபியை. இவன் கரெக்டாக ஜன்னல் வழியாக ஒட்டு கேட்குறாங்க. எப்படி இப்படிலாம் நடக்குது, அவ விலகுனாலும் இவன் வர்றானே அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. அடுத்து வெளியில் சாப்பிட்றதுக்கு வர்றாங்க. வந்த புகையோட இங்கே சுந்தரியும் அவனும் முர முரளியும் பேசிடுறாங்களா. இங்கே எனக்கு பூஜாரி ஃபோன் பண்ணார், அங்கே எல்லாரும் வீட்டில் எல்லாம் பொங்கல் வைக்கணுமா, நம்ம வீட்டில் தான் வைக்கணுமா, நாங்கள் எல்லாரும் போகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தீங்கன்னா அபி ராகவ் மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு உடனே இந்த அத்தை சொல்லுது, ஆண்டாள் அத்தை. ஆனாலும் அதெல்லாம் இல்லை, அவங்களும் இருக்கணும் அப்படிங்கல, வேணான்னு சொல்லையில என் அபி இருந்துட்டு இல்லை நாங்களும் போகிறோம் அப்படின்றாங்க. அது அதான் அப்படின்னு சுந்தரி உடனே சந்தோஷப்படுது. அப்பா ரொம்ப சந்தோஷம் இருக்குது, இனிமேல் எனக்கு ஒரு கவலை இல்லை அப்பாடா அப்படின்னு சொல்லிட்டு அத்தை thank you அத்தை, நீங்கள் ஒரு பிளான் போட்டு சூப்பராக சக்ஸஸாக முடிச்சிட்டீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் எல்லாரும் கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நைட்டில் படுத்திருக்காங்க. அபி ராகவும் படுக்க போகிறாங்களா. என்ன அபி படுக்க போகிற அப்படிங்கிறாங்களா. ஏன் படுக்க வேண்டாமா, டயர்டாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவ் வந்துட்டு இல்லை உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும். என்ன சொல்லணும்? இல்லை விக்னேஷை நீ கல்யாணம், ஆ ஐயோ அப்பா சாமி ஆளை விடுங்கப்பா, இந்த விக்னேஷு இந்த நீச்சல் குளம் இதையே கேட்டு கேட்டு புளிச்சு போச்சு, என்ன ஆளை விடுங்க எனக்கு தூக்கம் வருது அப்படின்னு தூங்குறாங்க. படுத்துடுறாங்க. அப்படியே பார்க்குறாரு. ச்சே உங்ககிட்ட எல்லாமே சொல்லலாம்னு நினச்சினேன் அபி, இப்படி போச்சே அபி, உன்னை தப்பாக நினச்சதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லணும், உன்னை பற்றி எவ்வளோ கேவலமாக நினச்சிருக்கேன், அதுக்கப்புறம் நீ என் கூட இருப்பியா விட்டுட்டு போயிடுவியா ஒன்றுமே புரியலையே, ஆனால் என் மனசில் இருக்கிறத நான் உன்கிட்ட சொல்லணும், என் ஆயுசுக்கும் நீ தான், நீ தான் என் பொண்டாட்டி, எல்லாத்தையும் உன்னை பற்றி நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அபி, ஆனால் இப்படி நீ மறுபடியும் நான் சொல்ல முடியாமல் போகுதே, நான் சொல்ல வர நேரமெல்லாம் தடுக்கிக்கிட்டே போகுதே அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவரும் படுத்துறாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவரால் தூங்க முடியலை. என்ன பண்ணுறாங்க, அப்படியே நடுவில் இருக்க தலானி தூக்கி எறிஞ்சிட்டு பக்கத்தில் வந்து படுக்கிறாரு. கையை அப்படியே மேலே துவச்சிக்கிட்டு படுக்கிறாங்க. அபி அப்படியே தூக்கத்திலேயே ராகவோட கை மேலே வச்சு படுத்துக்கிறாங்க. தலையை அப்படியே தலையை கோதி விட்டுட்டே பேசுகிறாரு. நீ எவ்வளோ அழகானவ, எவ்வளோ அன்பானவ, உன்னை நான் ரொம்ப தப்பாக நினச்சிட்டேனே அபி, நான் உன்னை ரொம்ப மிஸ்ஃபிகர் பண்ணிட்டேன், என்னை நீ இதை மன்னிச்சுக்கோ, நாளைக்கு நான் எப்படியாவது உங்கள்கிட்ட என் மனசில் உள்ள காதலை சொல்லணும், நான் என்னென்ன நினச்சேங்கிறதையும் உங்கள்கிட்ட சொல்லி உங்கள்கிட்ட மன்னிப்பு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அவரும் தூங்கி போகிறாரு அணைச்ச வாக்கில்.
காலையில் எந்திரிச்சு பார்க்குறாங்க. அப்படியே ராகவ் தலையில் ராகவ் கையில் தலை வச்சு படுத்திருக்கோம். அப்படியே படார்னு எந்திரிக்கிறாங்க. என்னாச்சு அப்படின்னு ராக்கி பாய் கையை என்கிட்ட நிப்பாட்டிட்டு நீட்டிட்டு படுத்திருக்காரு. நான் அவர் மேலே அதுவும் கையை போட்டு காலை போட்டு கட்டி பிடிச்சிட்டு படுத்திருக்கிறாங்களா. அதை பார்த்துட்டு அப்படியே அவங்களுக்கு அதிர்ச்சி ஆகுது. சேச்சா அப்படின்னு சொல்லி எந்திரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ராகவை பார்த்து அப்படியே முகத்தை வருடி கொடுக்க டக்குன்னு கண்ணை முடிக்கிறாங்களா முழிக்கிறாங்க. முழிச்சிட்டு என்ன அபி அப்படிங்களா ஆ அப்படின்னு சொல்லி கையை எடுத்துடுறாங்க. ராகவ் அப்படியே கையை பிடிக்கிறாரு. என்னாச்சு ஏன் போற அப்படிங்கிறாங்க. ஐயோ ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. இரு அபி நான் உன் ராகவ் தானே அப்படிங்கிறாங்க. பரவாயில்லைங்க கீழே போவோம் வேலை கிடக்கல அப்படிங்கிறாங்க. சரின்னு சொல்லி விட்டுறாரு. அப்படியே பார்த்து ரசிக்கிறாங்க. அப்படியே எவ்வளோ அழகாக அன்பாக இருக்கா. ச்சே நம்ம அப்படி ரொம்ப தப்பு பண்ணிட்டோமே, இவளோட நம்ம நல்லா வாழ்ந்துருக்கலாம், ரொம்ப நோகடிச்சிட்டோம், அவளை கொஞ்சம் நஞ்சனமாக நோகடிச்ச ஏன்டா ராகவ் இப்படி பண்ணிட்ட அப்படின்னு தனக்கு தானே திட்டிக்கிறாரு. அதை அபி பார்க்குறாங்க. என்னாச்சு ஏன் திட்டிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அபி நான் உன்னை ரொம்ப நோகடிச்சிட்டல, அதை நினச்சி நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருக்குது அபி, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல விடுங்க, நான் உன்கிட்ட எல்லா விஷயம்லாம் பேசணும், அதுக்கப்புறம் நீ என்னை இந்த மாதிரி பேசுவியா, நீங்கள் என்ன பேசினாலும் சரி நான் ஒன்றும் உங்களை தப்பாக நினைக்க மாட்டேன் போதுமா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நான் நாலு மாதம் தானே அப்புறம் போகத்தானே போகிறேன் அப்படின்னு காவேரி மாதிரியே சொல்ல அப்படியே ஏண்டி இதெல்லாம் பேசுகிற அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் கீழே வர்றாங்களா. வந்ததுக்கப்புறம் அபியை எப்படி நம்ம சமாதானப்படுத்துறதுன்னு யோசிச்சு பார்த்துட்டே இருக்காரு. எப்படியாவது அவளை சமாதானப்படுத்தணும்னு சொல்லிட்டு ராகவ் வெளியில் போயிட்டு ஒரு பச்சி வாங்கிட்டு வர்றாரு. பச்சி நிறைய வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. இங்கே அவங்க என்ன பண்ணுறாங்க, நெயில் பாலிஷ் வச்சுட்டு இருக்காங்க. ஹாலில் எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. கொண்டாந்து அப்படி அப்படியே பச்சி பிரித்து வைக்கிறாங்களா. என்ன அபி உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கியாந்து கொடுக்குறேன் என் தம்பி, பார்த்துக்க, அப்படி மாற்றிட்ட என் தம்பியை, உன் மேலே அவ்வளோ உசுராக இருக்கான் பாரு அப்படிங்கல. அப்படி தேங்க்ஸ்க்கா பரவாயில்லக்கா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நெயில் பாலிஷ் வச்சுருக்கோம். அபி பச்சி எடுத்து சாப்பிடு அப்படிங்கிறாரு ராகவ். பச்சி எடுத்து தின்னுன்னு ராகவ் சொன்ன கேடு வேகமாக எடுக்க போகிறாங்க. இரு இரு கையில் நெயில் பாலிஷ் வச்சிருக்கா அப்படியே போயிரும்ல, அந்த பச்சியோட வாயில தின்னா என்ன ஆகும், உடம்புல ஃபுட் பாய்சன் ஆயிரும் அப்படி இப்படிங்கிறாரு. பாரா என்னடா இது இவ்வளவு பாசம் வந்துருச்சு அபி மேலே, ஒரு பஜ்ஜி தின்னா அவளுக்கு முடியாமல் போயிருமா அப்படி இப்படிங்கிறாங்க. அக்கா அப்படி சொல்ல வரலக்கா, நான் பச்சி திங்கிறதுல ஒன்றும் இல்லை, அவள் நெயில் பாலிஷ் அது கெடுதி தானே அப்படிங்கிறாங்க. இப்போ என்னடா பண்ணணும், அபி சாப்பிடணும், அப்புறம் அவள் சாப்பிட வேணாமா, சாப்பிடுன்னு சொல்கிற, அப்புறம் நீ சாப்பிடான்னு சொல்கிற. அக்கா அவளை நான் சாப்பிட சொன்னேன், ஆனால் அவள் எடுத்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் யார் எடுத்து சாப்பிட்றது, நான் எதுக்கு இருக்கேன் அப்படின்ட்டு உட்கார வச்சுட்டு பச்சி எடுத்துகிட்டு வந்து அழகாக எடுத்து ஊட்டி விட்றாரா. அப்படியே ஆணு வாங்கிக்கிறாங்க. முரளி ஐயோ ஐயோன்னு குத்திக்கிறாங்க, போட்டு நொஞ்சு நூ நூலாகிறாங்க. நூடுல்ஸ் ஆகிறேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நொந்து நூடுல்ஸ் ஆகுறான். இங்கே பார்த்தா வேணுக்குன்னே எடுத்து எடுத்து ஊட்டி விட அபி கண்ணு கலங்குறாங்க. என்ன அபி உரைக்குதா? அதெல்லாம் இல்லை, உங்களோட பாசம் எனக்கு அப்படியே கண்ணீராக வருது, எப்படி இப்படிலாம் மாறினீங்க அப்படிங்கிற. நான் உண்மையிலே பாசத்தோட தான் கொடுக்குறேன் அபி. ஏய் சும்மா சொல்லாதீங்க நான் அப்படிங்கிற அப்படிங்கிறாரு. அதுக்கப்புறம் பச்சையெல்லாம் முடிச்சு சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி வாங்க மேலே போவோம், ஒரு ஃபைல் எடுத்துதான் எனக்கு அதை காணோம், அங்கே தான் இருக்குது அப்படிங்கிறாங்க. வாடி அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. இவங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுக்கிறாங்க. மேலே போன கையோட இங்கே தானே இருக்குது அப்படிங்கிறாங்களா. இதெல்லாம் எனக்கு தெரியும், உன்னை கூப்பிட்றக்காக தான் கூட்டிகிட்டு வந்தேன் அப்படிங்கிறாங்க. என்னாச்சு ராக்கி பாய் புதுசு புதுசாக எல்லாம் பேசுகிறீங்க அப்படிங்கிறாங்க. அதுக்கு இல்லை, அப்படின்னு சொல்லிட்டு உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். ஏன்ட்ட ஒரு விஷயம் சொல்கிறது இருக்கட்டும், நான் ஒன்று கேட்குறேன். என்ன நீங்கள் பஜ்ஜி ஊட்டி விட்டது, இப்போ ஆசை ஆசையாக பேசுனதெல்லாம் அக்காவுக்காகவும் பாட்டிக்காவும் தானே? ஏய் என்னடி அப்படியே அரல் அரைமண்டலா நீ அரஞ்சன் வை அப்படிங்கிறாங்க. என்ன ராக்கி பாய் இப்படிலாம் திட்டுறீங்க அப்படிங்கிறாங்களா? இல்லை நான் என்ன நினச்சிட்டு இருக்கேன் என்னை பற்றி, நான் பேசுகிறதெல்லாம் உன்கிட்ட பொய் நடிப்புன்னு தோணுதா? நான் இத்தனை நாள் இருந்த ராகவுக்கும் இப்போ உனக்கு புரியலையா அப்படிங்கல. எல்லாம் நீங்கள் நடித்து நடித்து எனக்கு அப்படியே ஊறி போச்சுப்பா அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடி அப்படின்னு சொல்லி இழுத்து பிடிச்சி அணைச்சி அப்படியே கட்டி பிடிக்கிறாரு ராகவ் அபியை. அதுக்கப்புறம் இங்கே பார், என் கண்ணை பார், என் கண்ணில் உனக்கு உண்மை தெரியுதா பொய் தெரியுதா அப்படிங்கல அப்படியே பார்க்குறாங்க. உங்கள் கருவழி தெரியுது, அதுக்குள்ளே நான் தெரியுறேன் அப்படின்னு நங்குன்னு ஒரு கொட்டு கொட்டுறாரு. ஆளை பாரு அப்படின்ட்டு. என்ன ராக்கி பாய் அடிக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. பின்ன என் கண்ணில் என்னடி தெரியுது, போலித்தனம் தெரியுதா, இந்த ராகவோட காதலை தெரியுதா இல்லையான்னு பார்த்து சொல்லு அப்படிங்கிறாங்களா. அப்படியே பார்த்துட்டு அப்படியே அவங்க கண்ணை பார்க்க அவங்களால முழுசாக முடியலை. ஒரு நிமிஷம் வரைக்கும் அப்படியே திரும்பிடுறாங்க. ஒன்றும் இல்லைங்க அப்படிங்கிற. சொல்லுடி என்ன தெரியுது அப்படிங்கிறாங்களா. உங்கள் கண்ணுக்குள்ளே நான் தான் தெரியுறேன் அப்படிங்கிறாங்க. ஏய் உன் சொல்லு நேட்டா, நீ இப்போ மரமண்டையா, நான் தெரியுறேன்னு சொல்லிட்டேன்ல, உங்கள் கண்ணுக்குள்ளே என்ன வச்சிருக்கீங்க அதை தான் சொன்னேன் அப்படின்னும் சந்தோஷம் தாங்கலை. அப்போ ஏற்றுக்கிட்டியாடி அப்படின்னு சொல்லி அப்படியே கட்டி பிடிக்கிறாரு. கட்டி பிடிச்சி அப்படியே சுற்றிடுறாங்க. கதவை திறந்த வச்ச வாக்கிலே அங்கே வர்றாங்க அபியும் ஒரு அஞ்சலியும் முரளியும். அதை பார்த்து அப்படியே வயிறு எரியுது. ம் என்ன ராகவ் பகல்லே ரொமான்ஸா அப்படிங்கிற. ஐயோ அக்கா அப்படின்னு சொல்லிட்டு இறக்கி விடுங்க அப்படின்னு இறக்கி விட்டுறாரு. இல்லைக்கா என்னக்கா அப்படிங்கிறாங்க. இல்லை அபியை கூப்பிட வந்தேன், எதுக்கு சும்மா ஒரு விஷயம் பேசணும், ஒரு தாக்கல் அப்படிங்கிறாங்களா. சரி நீ அபி பே பேசிட்டு நான் கிளம்புறேன் ஆஃபீஸுக்கு. என்ன அபி நீ வரலையா அப்படிங்கிறாங்களா. அதுக்கப்புறம் இல்லை இன்னைக்கு மட்டும் எனக்கு முடியலை, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்றாங்க. முடியலையா, என்னாச்சு, டாக்டர் கூப்பிடவா டாக்டர் கூப்பிடவா அப்படி இப்படிங்கிறாரு. டே டே நாங்கள் இருக்கோம்டா பார்த்துக்கிறோம்டா, டே அப்பா பொண்டாட்டி மேலே இவ்வளோ பாசமா அப்படிங்கிறாங்க. ம் அப்படின்னு நொந்துக்கிறான் முரளி. அப்படி பார்க்குறாங்க. என்னடா இருடா உனக்கு இன்னும் தினம் தினம் கச்சேரி தான்டா, இன்னைக்கு வரட்டும். ஏங்க ராக்கி பாய் அப்படின்னு அபி கூப்பிட, என்ன அபி அப்படிங்கிறாங்களா. வரும்போது மறக்காமல் மல்லிகை பால் வாங்கிட்டு வந்துருங்க கண்டிப்பாக அப்படின்னு போகிறாங்க. டே என்ன வெறுப்பேத்துறீங்களா, வெறுப்பு ஏற்று வேண்டாம் அப்படின்னு அபி மனசில் நினைக்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.